உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. யார் ஒருவர் இந்த அற்புதமான மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும் ஆகும். விநாயகர் தன் கையிலே பாசாங்கத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவார் ஒருவரும் இலர் என்பது இந்த குறிப்பின் மூலம் உணர்த்துகின்றார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர தாமதங்களும் தடைகளும் மாயமாக மறையும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 23/3/2025, கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 9வது நாள். இன்றைய விசேஷம் ஒப்பிலியப்பன் கோயில் சீனிவாச பெருமாள் சூரணாபிஷேக், திருவாரூர் தியாகராஜர், திருவெள்ளரை வேதாந்திரி நாதர் பவனி, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை, யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, திதி நவமி நள்ளிரவு 1:48 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் நள்ளிரவு 12:43 வரை, அதற்கு பிறகு உத்திராடம். சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம் ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் ஏற்கனவே சொன்னது போல சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஓரைகளின் காரிய வெற்றிக்கான ஓரை இது. சூழ்ச்சி முடிவு துணிவு வெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. இதனுடைய அர்த்தம், ஒரு செயலை செய்ய எண்ணுவதற்கு முடிவாவது இந்த காரியம் இனி தவறாது என்று சொல்லும்படியான துணை வினை பெறுதலாகும் என்று ஐயன் திருவள்ளுவரின் கூற்றின்படி காரிய வெற்றிக்கு தினசரி வரும் ஓரைகள் துணிவை தரும். ஒவ்வொரு நாளுக்கும் 24 மணி நேரம் உள்ளது. இந்த 24 மணி நேரத்தை சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் என்ற வரிசையிலே காலை 6 மணியிலிருந்து துவங்கி ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஓரைகள் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த குறிப்பை கேலண்டரில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு வரும் ஒவ்வொரு ஓரைக்கும் துவங்கும் வேலைகள் அந்த ஓரைக்கு தகுந்தாற்போல் நல்லதொரு பலன்களை தரும் என்பது அன்பர்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டில் பெண் பார்க்க வருபவர்களை அந்த ஓரையில் வர செய்தால் திருமண பேச்சு கூடி வரும். வேலை தேடுவோருக்கு உரிய ஓரையில் மனு செய்தால் தேர்வில் வெற்றி பெறலாம். இப்பொழுது எந்தெந்த ஓரைக்கு என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பட்டியலிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே சூரிய ஓரை என்னென்ன வேலைகள் செய்யலாம்? உத்தியோகம், வியாபாரம் செய்யவும், ஒருவருடைய தயவை சிபார்சை பெறவும், பெரிய அதிகாரிகளை பார்த்து பயன் பெறவும், பெரும் செல்வந்தர்கள் மற்றும் பொருள் உள்ளவர்கள் உயில் சாசனம் முதலியவை செய்வதற்கு இது நல்லதொரு ஓரையாகும். சந்திர ஓரையிலே நாம் என்னென்ன செய்யலாம்? வியாபாரம் செய்யலாம், பெண் பார்க்கலாம், பேசவும் செய்யலாம், கேள்விகள் கேட்கலாம், பயணங்களை மேற்கொள்ளலாம், கப்பல் பயணத்தை மேற்கொள்ளலாம், மகான்களை தரிசிக்கலாம். இது நல்லதொரு ஓரையாக இருக்கும். தேய்பிறையில் உள்ள சந்திர ஓரைகளில் இந்த காரியங்களை செய்யக்கூடாது, செய்தாலும் கைகூடாது. செவ்வாய் ஓரையிலே என்னென்ன வேலைகள் செய்யலாம்? செவ்வாய் ஓரையிலே தன் கருத்துக்களை யாரிடம் சொன்னாலும் எடுபட. யோசிக்காமல் ஒருவரிடம் நமது கருத்தை சொல்வோமானால் துன்பத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே செவ்வாய் ஓரையில் எந்த முயற்சியும் செய்தல் கூடாது. புதன் ஓரை தொலைபேசியில் தனக்குள்ள காரியத்தை பற்றி விசாரிக்கவும், வழக்கு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்களை பார்க்கவும், எழுத்து வேலைகளை ஆரம்பிக்கவும், தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எழுதி பார்க்கவும், ஜோதிட விஞ்ஞான ஆராய்ச்சி செய்யவும், தாய் மாமன் வகை உறவுகளை சந்திக்கவும் நல்ல உரை. அடுத்தது குரு ஓரை. எல்லா காரியங்களும் செய்வதற்கு பொருத்தமான ஒரு ஓரை என்றால் அது குரு ஓரை தான். கடன் பெற பணக்காரர்களுடைய தயவை நாடவும், தேவையான பொருட்களை வாங்கவும், உத்தியோகம் பண விஷய விவரங்கள் தொடங்கவும், ஆடை ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கவும், தடையின்றி தொழில் நடக்க கடன் பெறவும், வியாபாரத்தில் கொள்முதல் செய்யவும், விவசாய பொருட்களை லாபத்தில் விற்கவும் இந்த ஓரை மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. சுக்கிர ஓரை இதுவும் அனைத்து விதமான சுபகாரியங்களை நடத்தவும் பேசவும் உதவுகின்ற ஒரு அற்புதமான ஓரையாகும். பெண் பார்க்கவும் பேசிடவும் திருமணத்தை உறுதி செய்யவும் திருமண விஷயங்களை பேசுவதும் இந்த ஓரை பொருத்தமானது. கலை நிகழ்ச்சிகளுக்கு, சினிமா படப்பிடிப்பு துவங்குவதற்கு, மற்றவர்களுக்கு உதவி பெறுவதற்கு, விருந்து கொடுப்பதற்கு, விருந்து உண்ணுவதற்கும், கடன் வசூல் முயற்சி செய்வதற்கும், மருந்து உண்பதற்கும், வாகனங்கள் வாங்குவதற்கும், மனைவி வழி உறவினர்களை பேசுவதற்கும், பிரிந்து வரும் தம்பதியரை ஒன்றாய் சேர்த்த பேச்சுவார்த்தை துவங்குவதற்கும் இந்த சுக்கிர ஓரை மிகவும் நல்ல ஓரை. அடுத்தது சனி ஓரை. இந்த சனி ஓரை மிகவும் கொடுமையானது. இந்த ஓரையில் செய்கின்ற காரியங்கள் பேச்சுகளை தவிர்க்க வேண்டும். இருந்த போதிலும் இந்த சனி ஓரையில் நிலங்கள் மற்றும் அளவு சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்கவும், தோப்பு துறைகளை பற்றி பேசவும், ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள் இந்த சனி ஓரையில் தேர்வு செய்யும் நிலங்கள் தடையின்றி விற்பனை ஆகும். குறிப்பு: சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய 4 ஓரைகளில் சுபகாரியம் செய்வது உத்தமம். சூரியன், செவ்வாய், சனி ஆகிய 3 ஓரைகளில் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது என்பதை மனதிலே நிறுத்தி இதை பயன்படுத்தினால் உங்களுக்கு வெற்றி. இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாவத்தை நாம் தொடர்ந்து பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அந்த ஐந்தாவது பாவம் என்றால் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தை அறிகின்ற ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற ஸ்தானம் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அதிலே குழந்தைகளுடைய மரணம், அது சம்பந்தப்பட்ட பால அரிஷ்டத்தையும் இதிலே தொடர்ந்து எந்தெந்த இணைவுகளுக்கு என்னென்ன விதமான பலன்கள் என்பதை இப்பொழுது நாம் அறியலாம்.
லக்னத்திலும் 7ஆம் இடத்திலும் சந்திரனுடைய சுபர் கூடாத பாபர் இருக்க அவர்கள் சுபர்களை பார்த்த சிசு மரணமடை. சந்திரன் பாபர்களோடு கூடி லக்னம் 7, 8, 12 இதில் ஏதாவது ஒன்று நிற்க கேந்திரத்தை தவிர மற்ற இடங்களில் குரு, புதன், சுக்கிரன் நின்று சந்திரனை பார்க்காத போது சிசு மரணமாகும். சுபர்கள் கேந்திரத்தில் நிற்க சிசு தீர்காய். சந்திரன் 6 அல்லது 8 இருக்க சந்திரனை சுபர்கள் பார்க்க, அப்படி பார்க்காமல் இருந்தால் பாபர்களுடைய பார்வை மட்டும் இருந்தால் பிறந்த குழந்தை ஒரு மாதத்துக்குள் இருக்கும், இறக்கும். சந்திரன் 6, 8 இருக்க பாபர்களுடைய பார்வை பெறாமல் சுபர் பார்வை சந்திரன் மீது பட பிறந்த சிசு 8 வருடங்கள் கழித்து பிறகு மரணமாகும். 6, 8 சந்திரன் நின்று சுபர்கள் பாபர் சேர்ந்து இருக்க பிறந்த சிசு 4 வருடங்கள் கழித்து பின் மரணமாகும். பாபர் வீடுகளான mesham, viruchagam, makaram, kumbam, simmam இதில் ஒன்று லக்னத்துக்கு 6, 8 என்ற இடத்திலே சந்திரன், சூரியன், செவ்வாய், சனியாவது ராகாவது கேதுவாவது சந்திரனை பார்க்க சிசு மரணமாகும். சுபர்களின் வீடு லக்னத்திற்கு 6, 8 இடமாகி அதிலே சந்திரன் நிற்க சிசு மரணமாகும். பாபர்களின் வீடு லக்னத்துக்கு 6வது இடம் 8வது இடமாகி அதிலே சந்திரன் சுபர்களை கூடியிருந்தால் சிசு மரணமாகும். 6, 8 சந்திரன் நின்று சுபர் அசுபர் பார்வை சேர்க்கை இன்றி இருந்தால் பால அரிஷ்டம் வராது, தீர்க்க ஆயுள் அந்த குழந்தைக்கு உண்டு. நாளைய தினம் 6வது பாவத்தை நாம் பார்க்கிறோம். 6வது பாவம் என்பது ரணம், ருணம், சத்துரு என்று அழைக்கப்படுகின்ற பாவம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மேஷத்தில் உதிக்கும் சூரியன் பணத்தை எண்ண போகும் 3 ராசிக்காரர்கள். மேஷத்தில் சஞ்சாரம் செய்கின்ற சூரியனால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பலாபலனை அடைவார்கள் என்பதை இப்பொழுது இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். நவ கிரகங்களின் தலைவனாய் விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இந்த நிலையிலே அவர் மாறும் பொழுது tamil மாதங்களும் மாறும். இப்பொழுது அவர் மேஷத்துக்கு மாறும் பொழுது ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று அதிகாலை 3:30 மணிக்கு சூரியன் மேஷ ராசியிலே நுழைகின்றார். அங்கே அவர் உச்சகதி அடைகின்றார். அந்த உச்ச நிலை என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியன் பலம் வாய்ந்த நிலை என்று அர்த்தம். இதனால் 3 ராசிக்காரர்களுக்கு பணமழை பொழியும் என்று நம்பப்படுகிறது. அது யாராருக்கெல்லாம்? mesham, நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும், ஆளுமை மேம்படும், தன் நம்பிக்கையை அதிகரிக்கும், வேலையில் பாராட்டு, பதவி உயர்வு கிடைக்கும்.
மூத்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமைகள் சிறப்பாக இருக்கும். பல வழிகளில் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். பிறரிடம் இருந்து வந்த பாராட்டுகள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். மக்கள் சேவையிலே ஈடுபடுவீர்கள். வெளிநாட்டு பயணம் செல்ல வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். செல்வம் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுடைய படிப்பிலே கவனம் செலுத்தி வெற்றி பெறுவார். தந்தையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொருளாதார நிலை உயரும். வீடு மனை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். பணியிடத்திலே நிலைமை சிறப்பாக இருக்கும். மரியாதை அதிகரிக்கும். கடினமாய் உழைத்தால் அதற்கு உரிய பலன் நிச்சயம் கிடைக்கும். வேலை, வியாபாரம், சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மாமனார் மாமியாருடன் உறவு மேம்படும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் பொது பலனை அடைகிறது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகள், தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என்று தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து பலாபலனை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே மாத பலன், பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, tamil புத்தாண்டின் பலன்களும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாது. வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தோல்வி மனப்பான்மையால் மன இறுக்கம் அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக நியாயம் கேட்க போய் பெயரை கெடுத்து கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். உத்தியோகத்தில் கூடுதலாய் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். பொறுமை தேவை, நிதானம் தேவை, கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடருவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மன் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களின் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களின் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். பயணங்களில் நிதானம் தேவை. மற்றபடி தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறையை எடுத்து சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திருப்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன்கள் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். வேலைகளை உடனடியாய் முடிக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு சுமாராகத்தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தவர் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் கவனமாயிருங்கள். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன கவலைகள் வந்து போகலாம். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வு அடைய நேரிடலாம். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியரிடம் விட்டு கொடுத்து போங்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விமர்சனங்கள் கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சிறு வார்த்தைகள் கூட பெரிய தகராறில் போய் முடியும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மறையும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்களை அனுகூலமாய் முடியும். தந்தை வழி உறவுகளை கேட்கும் உதவிகளை செய்து தருவீர்கள். முக்கிய பிரமுகருடைய அறிமுகம் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களை பற்றி அவதூறாக பேசிய சக ஊழியர்கள் மனமருந்தி மன்னிப்பு கேட்பார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மறையும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பேசுங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. இதுவரையில் சொல்லப்பட்ட பலாபலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.